Hello, doctor Balasubramanian. சொசைட்டியில் ஒரு ப்ராப்ளம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா மோஸ்ட்லி டாக்டர்ஸ் நாங்கள் அதை விட்டு வெளியில் தான் இருப்போம். ஏன்னா அதுக்குன்னு சில பீப்புள் இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க எல்லாத்தையும். எங்களுக்கு எங்களுடைய ஒர்க்கை மட்டுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு பப்ளிக்குக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறோம். But at the same time இந்த சொசைட்டியில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி ஒரு சோஷியல் ஈவெண்ட்ஸ், சோஷியல் ப்ராப்ளம்ஸ், இது வந்து ஒரு ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஒரு பர்சனை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கும்போது ஹெல்த் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வருது. அந்த சமயத்தில் நிச்சயமாக நம்ம இந்த ப்ராப்ளம் ரிலேட்டட் மெடிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் இதை பற்றி நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் சொல்லணும். அப்போ தான் அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவில், அவங்களுடைய வியூவில் அவங்க பேசுகிறது ஒன்றும் பெரிய ஹர்ட்டிங்காகவோ அலாமிங்காகவோ இருக்க சான்ஸ் இல்லை. பட் ரிமெம்பர் ஒன் திங், ஒரு இடத்துல ஈஸியாக ஜோக்காக எடுத்துக்கக்கூடிய விஷயம் இன்னொரு இடத்துல சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். நமக்கு தெரியும் எங்கெங்கே என்னென்ன பேசணும் அப்படின்னு. ஒரு பப்ளிக் ஃபிகர், ஒரு செலிப்ரிட்டி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அவங்கள முன்னாடி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லிபர்ட்டி நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஏன்னா உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குது. அந்த லிபர்ட்டி, அந்த கிரிட்டிசிசம் எல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும். இன் the sense அவங்க மனசை ஹர்ட் பண்ணாத அளவுக்கு பண்ணலாம். நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரீசண்டாக ஒரு வேர்டு, body shaming அப்படிங்கிற ஒரு வேர்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க. திரும்ப திரும்ப நியூஸ்லேயும் சரி, யூடியூப் சரி, நிறைய பேர் இந்த டாபிக் பற்றி பேசுகிறாங்க. இது வரைக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதவங்க கூட பாடி ஷேமிங்னா என்ன, அவ்வளோ பெரிய அஃபென்ஸ் ஆயுது, இது க்ரைம் ஆயுது அப்படின்னு நினைக்கலாம். ஒரு 2-3 இன்ஃபர்மேஷன் அதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ஒரு body shaming அப்படிங்கிற ஒரு வேர்டு, ஒரு ஆக்டு, ஒரு பர்சனை ஃபிசிக்கலி மென்டலி டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள வந்து ஒரு வியாதிஸ்தராக்க சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற அந்த டாபிக் மட்டும் சொல்கிறேன். இந்த இன்சிடென்ட் நடந்தது ஒரு நடிகை, ஒரு படம் வெளியீட்டு விழா, அதில் பேசுகிறாங்க. அந்த நடிகை வந்து ஒரு பெரிய நடிகையில் பெரிய நடிகை, சின்ன நடிகைன்னு கிடையாது. அவங்கள பெரியவங்களாக்கிறதும் சின்னவங்களாக்கிறதும் ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸ் மட்டும்தான். ஒரு வளரும் நடிகை, ஒரு யங் கேர்ள், உமன்னு கூட சொல்ல முடியாது அவங்கள. அவங்களுக்கு அவங்க முன்னேறணும், அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். எந்த வகையான இது அந்த டே அன்னைக்கு அந்த ஹீரோ கேட்குறாரு, நீங்கள் தூக்குனீங்களே எப்படி, என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இது என்ன? இது வந்து அஃப்கோர்ஸ் சினிமாவில் நிறைய விஷயங்கள் ஃபேக் தான். ஒரு நடிகையை அவர் தூக்குறாரு, அந்த சமயத்தில் அவங்க வெயிட்டு அதை பற்றி பேசும்பொழுது அந்த பர்டிகுலர் சீனை எடுக்கும்பொழுது அவங்க எத்தனை டேக் எடுத்திருப்பாங்க, எத்தனை தடவை அந்த பெர்ஃபெக்ஷன் இல்லாதனால அந்த டைரக்டர் நிறுத்தி நிறுத்தி எடுத்திருப்பார். அது மட்டுமல்ல, அந்த சீன் எடுக்கும்பொழுது அவங்க முன்னாடி எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த அங்கே இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருடைய மனசுக்குள்ள என்ன இருக்கும், இந்த டேக் சீக்கிரம் முடியணும், நல்லா முடியணும், நம்ம அடுத்ததுக்கு போகணும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருப்பாங்க. அது ஒரு வேலையாக தான் செய்கிறாரு, அவராக வந்து செய்யலை, தனிப்பட்ட முறையில் செய்யலை, ஒரு நடிப்புக்காக செய்கிறாங்க. அந்த சீனை விட்டுட்டு அடுத்த சீனுக்கு அடுத்ததுக்கு போகணும்னு நினைப்பாங்க எல்லாருமே. இதுதான் அங்கே நடக்கிறது. பட் அந்த ஹீரோ என்ன சொல்கிறாரு, அவரும் ஒரு டெபியூன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை நான் வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணி பாடி பில்டிங் இதெல்லாம் பண்ணுறேன், அதனால எனக்கு பெருசாக தெரியல அப்படிங்கிறார். இதுவுமே தேவையில்லை. பட் அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு அது பெருசாக தெரியலங்கிறார். அப்போ இவர் பாடி பில்டிங் செய்யலை அப்படின்னா அவங்கள தூக்குறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரா? இதுவுமே அவ்வளவு ஒரு டைஜஸ்டபுளாக இல்லை. அடுத்து என்ன சொல்கிறாரு, அவங்க என்ன அக்கா மாதிரி அப்படின்னு. இதுவுமே அந்த பெண்ணுடைய மனசை நிச்சயமாக அஃபெக்ட் பண்ணும். ஒரு செலிபிரிட்டி, ஒரு நடிகை அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று பர்சனாலிட்டி, இன்னொன்று ஒரிஜினாலிட்டி. இது ரெண்டுமே ஈக்குவல் ப்ரப்போர்ஷனில் இருந்தது அப்படின்னா அந்த சக்ஸஸ்ஃபுல் நடிகையாக வர்றாங்க அவங்க. எல்லாருக்கிட்டையும் நடிப்பு திறமை இருக்குது. அந்த நடிப்பை வெளியில் கொண்டு வர்றது ஒரு டைரக்டர் தான். இவங்களை போடலான்னு சொல்லி பணம் போடுறது ஒரு ப்ரொடியூசர் தான். அப்படி அந்த டென்ஷனோடு அந்த பொண்ணு உட்காந்துருக்கும் பொழுது இவர் அக்கா மாதிரிங்கிற வார்த்தை சொல்லாமல், சம்டைம்ஸ் நான் தான் English, I like English, why no, அதில் அவங்க இவங்கங்கிற வார்த்தையெல்லாம் கிடையாது, அவர் இவரெல்லாம் கிடையாது, அவன்கிற வார்த்தையும் கிடையாது, he she finished. அதே மாதிரி ஒரே வார்த்தை இங்கிலீஷ் சொல்லணும், அவங்க என் சிஸ்டர் மாதிரின்னு சொல்லியிருந்தா கூட அந்த சுச்சுவேஷனில் அழகான ஒரு அப்ரோச்சாக இருந்திருக்கும். அக்கா அப்படிங்கும்போது என்னோட இவங்க வயசு அதிகம் அப்படிங்கிறத சுட்டி காட்டணுங்கிறது அவசியம் இல்லை. எந்த கேர்ள்கிட்டையும் வயசு, அவங்களுடைய வெயிட்டு, அவங்களுடைய இன்கம், அது கேர்ளாக இருந்தாலும் மென்னாக இருந்தாலும் கேட்குறது கொஞ்சம் நாகரிகமான செயல் இல்லை. இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனில் இப்படி நடந்துருச்சு அவங்களுக்கு. ஸோ இவங்களுடைய பர்சனாலிட்டியை பற்றி இது பண்ணும் பொழுது அந்த பர்டிகுலர் பர்சனை சூஸ் பண்ணது ஒரு டைரக்டர், ஒரு ப்ரொடியூசர். அந்த கேரக்டருக்கு அந்த பொண்ணு எப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய பேரை பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு படம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை.
பிஹைண்ட் the scenes நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. பயங்கர கஷ்டப்படக்கூடிய ஒரு டீம் ஒர்க் அது. அந்த இடத்துல நம்ம கேஷுவலாக போய் உட்காந்துட்டு இது பண்ணக்கூடாது. அனதர் திங், ஜேர்னலிஸ்ட், ரிப்போர்ட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு லிபர்ட்டி இருக்குன்னு சொன்னேன். அந்த லிபர்ட்டியை நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கணும். உங்களால் தான் ஒரு படம் மேலே வரும், நாங்கள் நினச்சா ஒரு படத்தை ஓட விடாமல் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது வந்து ஒரு மித்து. அது கரெக்டே இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு 4-5 படம் எடுத்துக்கலாமே. மெய்யழகன்னு ஒரு படம் வந்தது, ஹர்காரான்னு ஒரு படம், இறுகப்பற்றுன்னு ஒரு படம். இந்த மாதிரி படங்களெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தர் சொல்கிற ரிவ்யூ வச்சியும் யாரும் படம் பார்க்குறதில்ல. நான் படம் பார்த்து எனக்கு எப்படி தோணுதோ, என்னுடைய பெர்செப்ஷன், என்னுடைய வியூவில் அந்த படம் எப்படின்னா நான் ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ அதனால் இவங்களுக்கு இந்த ஃப்ரீடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ரிப்போர்ட்டர்ஸ், ஜேர்னலிஸ்ட் இவங்கள்ட்ட நம்ம சுமூகமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரொடியூசரும் ஒரு டைரக்டரும் நினைக்கிறதுனால தான் அன்னைக்கு அந்த சூழ்நிலையில் அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்காதீங்க, இது எதுக்கு அப்படின்னு அழகாக சொல்லியிருந்தா கூட ஸ்மூத்தாக போயிருக்கும். ஜோவியல் அப்படிங்கிறது வந்து ஜோக், நாங்கள் சாதாரணமாக கேட்ட கேள்வி அப்படிங்கிறத வந்து நம்ம வேறு யாரையும் கேட்டுற முடியாது இல்லையா? இவங்க வந்து ஒரு பப்ளிக் ஃபிகர், செலிப்ரிட்டி. அந்த பப்ளிக் ஃபிகர் செலிப்ரிட்டியாக வந்த பிறகு அவங்களுக்கு ரெஸ்பெக்டை குறைக்கக்கூடாது. அனதர் திங், இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்களுடைய ஃப்யூச்சரை பாதிக்கக்கூடிய ஒரு கேள்வியாக தெரியுது. இவங்களுக்கு வர சான்ஸை குறைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு அது ஒரு ப்ரொஃபஷன், உங்கள் ப்ரொஃபஷன் மாதிரி தான் அந்த ப்ரொஃபஷன். ஸோ இந்த பேக்ரவுண்ட் இருக்கு. இதோட இந்த body shaming அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். ஷேம் அப்படின்னாலே வெட்கம் அப்படின்னு சொல்லலாம், வெட்கக்கேடுன்னு சொல்லலாம், அவமானம்னு சொல்லலாம், இன்சல்ட் அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்கள் இந்த ஷேமில் வருது. பாடி ஷேம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுடைய உருவத்தை வச்சு அவங்கள தலைக்குனிய வைக்கிறதோ, இல்லை அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி அதை இது பண்ணுறதோ, இல்லை கிண்டலாக பேசுகிறதோ, அவங்க நம்மளுடைய கமெண்ட்னால அஃபெண்ட் ஆகி தலை குனிகிற ஸ்டேஜுக்கு போகும் அப்படிங்கும்போது தான் அதை body shaming அப்படிங்கிறோம். ஸோ ஒருத்தங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறது, ஒருத்தங்களை ஹியூமிலியேட் பண்ணுறது, அவங்களுடைய அப்பியரன்ஸ் வச்சு அவங்கள கிண்டல் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் body shaming. அவங்களுடைய ஒரு ஸ்ட்ரெஸ் உண்டாக்கக்கூடிய விஷயம், ஒரு அன்சைட்டியை உண்டாக்கக்கூடிய விஷயம், ஒரு டிப்ரெஷனை உண்டாக்கக்கூடிய விஷயம், சொசைட்டியில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மதிப்பையும் ஒரு மரியாதையும் குறைக்கிற மாதிரி கூட இருக்கலாம். இது வரைக்கும் அவங்கள சாதாரணமாக பார்த்துட்டு இருந்தவங்க இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்த பிறகு அதை பேஸ் பண்ணி அவங்கள பார்க்க ஆரம்பிப்பாங்க.
அவர் சொன்னது கரெக்டாக தான் போல இருக்கே அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. இன்னொருத்தர் சிச்சி அப்படி ஒன்றும் இவங்க இல்லையே அப்படின்னு நினைக்க சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த body shaming எப்படி வரலான்னா, வெர்பல், ஏதோ ஒரு வார்த்தைகள், நீங்கள் யூஸ் பண்ணுற வார்த்தைகள். நீங்கள் என்ன இப்படி குண்டாக இருக்கீங்க, ஏன் இவ்வளோ ஒல்லியாக இருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுற வார்த்தைக்கு இது ஜோக்காக கூட எழுதுக்கலாம். ரெண்டாவது, போகிற போக்கில் ஒரு ஜெஸ்டர், ஒரு ஒப் அப்படின்னு சொல்கிறது, ஒரு கையை அப்படி விரித்து காட்டி குண்டுங்கிற மாதிரி காட்டுறது, ஒரு ரெண்டு விரலை இப்படி சேர்த்து வச்சு ஒல்லி அப்படிங்கிற மாதிரி காட்டுறது, இந்த ஜெஸ்டர்ஸ். அவங்களுடைய பாடி ஷேப்பு, சைஸு, கலரு எப்படி இருக்குது, கண் எப்படி இருக்குது, காது எப்படி இருக்குது, தலை எப்படி இருக்குது, இல்லை கால் எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளை பற்றியும் ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் தான் அந்த பாடி சம்மந்தப்பட்ட சில ஒரு கஷ்டப்படக்கூடியது, வெட்கம்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம உண்டாக்கக்கூடாது. எஸ்பெஷலி இப்போ இருக்கிற இந்த சோஷியல் மீடியா இதிலெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சீக்கிரம் பரவ ஆரம்பிக்குது. ஸோ body shaming அப்படிங்கிறது வந்து ஒரு கஷ்டமான, ஒரு செய்யக்கூடாத ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. இதனுடைய கான்சிக்வன்ஸ் என்ன? ஒன்று, physical and mental emotional disturbance, ஒரு அன்சைட்டி, ஒரு டிப்ரெஷன், ஒரு செல்ஃப் எஸ்டீம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு தன்னுடைய சுய மரியாதையை குறைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சொசைட்டியிலிருந்து அவங்க வெளியே போக பார்ப்பாங்க. சோஷியல் ஐசோலேஷன் சொல்கிறோம். நம்மளை எல்லாரும் இப்படி தான் பார்ப்பாங்க போல் இருக்குது, நம்ம இனிமேல் அடிக்கடி வெளியில் வரக்கூடாது அப்படின்னு அவங்களையே உள்ள கட்டுப்படுத்திட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதை பேஸ் பண்ணி மன ரீதியாக பாதிக்கக்கூடிய சில டிசார்டர்ஸே அவங்களுக்கு வர சான்சஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஓவர் வெயிட், கொஞ்சம் ஒபிசிட்டி, எக்ஸ்ட்ரா வெயிட் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டாங்க, அதுவும் அது அவங்களுடைய ப்ரொஃபஷனை பாதிக்கிற அளவுக்கு இருக்கும். நம்ம ஸ்லிம்மாக இருந்தால் தான் நம்மளால் வந்து சஸ்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஸ்டேஜ் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, டயட்டிங் போவாங்க. ஒன்று, டயட்டிங்கிறது எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. கடைசியில் இந்த டயட்டிங்கில் ரொம்ப ரொம்ப இன்வால்வ் ஆகி ஈட்டிங் டிசார்டர்ஸ் அப்படிங்கிறத போவாங்க. அந்த ஈட்டிங் டிசார்டர்ஸ் அப்படின்னு போகும்போது அனோரெக்சியா நெர்வோசா அப்படிங்கிறது டோட்டலாகவே சாப்பாட்டை குறைக்க ஆரம்பிக்கிறது. அவங்க தின்னா இருக்காங்க, வெயிட்டுக்கு வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சால் கூட இந்த பழக்கத்தை அவங்க உண்டாக்குனதுனால அவங்களால திடீர்னு நல்லா சாப்பிட்றங்கிற எண்ணமே போயிடும். ஏன்னா இதில் வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல விஷயங்களால் இந்த அனோரெக்சியா நெர்வோசா அப்படிங்கிறது சாப்பாட்டை குறைச்சி குறைச்சி பசி இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போய் அவங்க ரொம்ப தின்னாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அனோரெக்சியா நெர்வோசா அப்படிங்கிறதும் ஒரு ஈட்டிங் டிஸார்டர். அடுத்தது இன்னொரு ஈட்டிங் டிஸார்டர் இருக்குது, புலிமியா அப்படின்னு. இதுக்கு என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் இவங்க அங்கேருந்து எந்திரிச்சு போய் ஒரு கில்ட், ஒரு ஐயோ அதிகமாக சாப்பிட்டுட்டுமே வெயிட் போட்டுருவோமோ அப்படிங்கிற ஸ்டேஜில் போய் கையை விட்டு வாந்தி எடுத்து வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த அத்தனை ஃபுட்டையும் வெளியில் கொண்டு வருவாங்க.
பார்த்தீங்கன்னா இவங்க கையிலையும் பிரச்சனை இருக்கும், இவங்க நாக்கு வாயெல்லாம் புண்ணாக இருக்கும், கையை விட்டு விட்டு வாந்தி எடுத்து. இது வந்து புலிமியா அப்படிங்கிறது, அது ஒரு ஈட்டிங். இன்னொரு விஷயம் இருக்குது, பாடி டிஸ்மார்பிக் டிஸார்டர் அப்படின்னு. பாடி டிஸ்மார்பிக் டிஸார்டர் அப்படிங்கிறது என்னென்னா, அவங்க அவங்களுடைய அப்பியரன்ஸ் மேலே எக்கச்சக்கமான ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுத்து எப்போ பார்த்தாலும் கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது சரியில்லையோ, அது சரியில்லையோ, நான் இந்த இடத்துல சரியாக இல்லாமல் இருக்கணும், என்னுடைய ஃபேஸ் சரியில்லையோ, என்னோடய ஹிப்பு சைஸ் பெருசாக இருக்கும், என்னுடைய வேஸ்ட் சர்க்கம்ஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் ஆக்சுவலி பார்த்தா யாருமே இதை பற்றி அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் ஓவராக இந்த அப்பியரன்ஸ் மேலே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்னால பாடி டிஸ்மார்பிக் டிஸார்டர் அப்படி, obsessive focus on perceived flaws அப்படிம்பாங்க. இவங்களா நினச்சிக்கிட்ட சில தவறுகள், உண்மையிலேயே அப்படி ஒரு தப்பு இருக்காது, அப்படி ஒரு குறையும் இருக்காது. இவங்க நினச்சிக்கிட்டு ஒரு அப்சஷனில் கற்பனையான இந்த விஷயங்களை நினச்சி நினச்சி இது சரியாக இருக்கா சரியாக இருக்கான்னு மோஸ்ட் ஆஃப் the time கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் விட மன ரீதியாக பாதிக்கப்படும் பொழுது அவங்களுக்கு செல்ஃப் ஹார்ம் அப்படின்னு சொல்கிறது, அவங்கள அவங்களே காயப்படுத்திக்குவாங்க, கட் பண்ணிக்குவாங்க. அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும்போது சூசைடல் டெண்டன்சிஸ் கூட வரும். ஒரு மனுஷனுக்கு ஒரு அடையாளம் அப்படிங்கிறது வித்தியாசம்தான். எல்லாரும் ஒரே மாதிரி அழகாகவே இருந்துட்டா அழகு இல்லை அப்படின்னு கம்பேர் பண்ணுறதுக்கு ஒன்று இல்லாமல் போயிடும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் ஒவ்வொரு விதமான அழகை கொடுத்துருக்காரு, ஒவ்வொரு விதமான உறுப்பை கொடுத்துருக்கிறாரு. அதை வச்சு தான் நம்ம ஒருத்தரை அடையாளம் காட்டுறோம். அந்த ஒல்லியாக உயரமாக இருப்பார் அவரா, ஒரு கண்ணாடி போட்டிருப்பாரு அவரா, இல்லை எப்போ பார்த்தாலும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வர வருவாரோ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் மெட்டீரியலும் சரி அவங்களுடைய அப்பியரன்ஸையும் வச்சு தான் நம்ம அடையாளம் காட்டுறோம். இதில் குறை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஒரு கடவுளுடைய படைப்பில் குறை கண்டுபிடிக்கிற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸை வச்சு ஒரு அன்ஹெல்த்தி கோப்பிங் மெக்கானிசம் பண்ணுறாங்க. அதை தான் அந்த ஈட்டிங் டிஸார்டர் அப்படின்னு சொன்னேன். இதில் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கும்போது மாத்திரை மருந்து சாப்பிட ஆரம்பிக்காங்க. வெயிட் ரிடக்ஷன் அப்படிங்கிற லெவலுக்கு போய் மாத்திரை மருந்து, ஓவர் எக்ஸசைஸ் பண்ணி ஓவராக டயட்டை கம்மி பண்ணி சில மாத்திரைகளையும் கொடுக்கும்பொழுது அவங்களுடைய பிரச்சனை பெருசாக ஆகிடுது. உங்களுக்கு தெரியும், கேரளாவில் ஒரு பொண்ணு இந்த மாதிரி தனியாக ஒரு ரூம்லேயே இருந்து வெறும் வெந்நீரை மட்டுமே குடித்து அப்பா அம்மா கொடுக்குற ஃபுட்டெல்லாம் வெளியில் தூக்கி எறிஞ்சு கடைசியில் 25 கிலோவுக்கு வந்து அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் she died.
அதே மாதிரி தான் சென்னையில் ஒரு பையன், ஒரு காலேஜுக்கு போகிற பையன் கொஞ்சம் ஒபீஸாக இருந்தாங்க. அதுக்காக இந்த வெந்நீர் அது இதுன்னு இந்த யூடியூப்பை பார்த்து வேறு எதுவுமே சாப்பிட வேண்டாம், வெந்நீர் சாப்பிட்டா அப்படியே வெயிட் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அந்த பையனும் இறந்து போகிறான். கீட்டோ டயட் அப்படிங்கிற பேரில் ஒரு ஃபேஷன் இதெல்லாம். ஒவ்வொரு பீரியடில் ஒரு இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங், ஒரு கீட்டோ டயட், இந்த மாதிரி எதையாவது ஒன்றை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லாமல் பண்ணி கர்நாடகாவில் ஒரு lady, she also died keto diet அப்படிங்கிறது. இது இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் ஒரு டாக்டரை பார்த்து ஒரு ப்ராப்பராக ஒரு டயட்டிங்கோ ஒரு எக்ஸசைஸும் பண்ணி ஒரு வீக்கில் ஒரு மந்தில் எவ்வளோ எடை குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வச்சு அச்சீவ் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. It's good actually. இவர் சொல்கிறாரு அவங்க ஒபிசிட்டி ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்கங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கிற நிறைய பேர் 50% ஆஃப் the people ஒபிசிட்டிக்குன்னு treatment எடுத்துக்கிறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டுங்கிறது மாத்திரை மருந்துன்னு அவசியம் இல்லை. அது டயட்டிங் இருக்கலாம், எக்ஸசைஸ் இருக்கலாம், plus under the supervision of a doctor ஒரு வெயிட் ரிடக்ஷன் மெடிசன் கொண்டாடலாம். உலகம் ஃபுல்லும் இருக்கிற விஷயம் இது. ஸோ ஒருத்தவங்களை உடல் ரீதியாக வெயிட் அதிகமாக இருக்காங்க, நம்ம எவ்வளோ வெயிட்டுன்னு பார்க்கணும். நம்ம இன்னொருத்தர் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம யாருன்னு பார்க்கணும். பட் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வெயிட்டை நினச்சி நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகும்போது அவங்க வெயிட்டு குறையிறதில்ல, ஸ்ட்ரெயிட் வெயிட் அதிகம் தான் ஆகிறாங்க நிறைய பேர். ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அதனால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ், அதனுடைய இஃபெக்ட்டு கடைசியில் பார்த்தா அவங்களுடைய மெட்டபாலிசம் வந்து ஆப்போசிட் ஆகி அவங்க வெயிட் கெயின் பண்ண தான் ஆரம்பிக்கிறாங்க. Stress one of the reasons weight கெயினுக்கும், cholesterol வரத்துக்கும், BP, heart problem. So கடைசியில் அவங்க ஹெல்த் இஷ்யூ வரைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை வருது. இந்த மாதிரியான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு பாடி ஷேமிங்கில் ஆரம்பித்து இந்த லெவலுக்கு போகிறாங்க நிறைய பேர். தென் லீகல் பாயிண்ட், இது ஒரு க்ரைமா அப்படின்னா மேலோட்டமாக பார்த்தா நோ அப்படின்னு தான் சொல்ல வேண்டி வரும். பட் சில கண்டெக்ஸ்டில் இது ஒரு க்ரைம் தான். ஃபார் எக்ஸாம்பிள், கேரளாவில் இப்படி ஒரு ரூல் இருக்குது. அதாவது இதை ஆன்டி ரேகிங் ஆக்ட் அப்படிங்கிற அந்த penal code, Indian penal code செக்ஷனில் இதை சேர்க்குறாங்க. இது ஃபேமிலியில் நடந்தாலும் சரி, வெளியே நடந்தாலும் சரி, மேரிட்டல் லைஃப்பில் ஒரு ஹஸ்பண்ட் அவங்கள புல்லி பண்ணாலும் சரி, இல்லை வெளியே நடந்தாலும் சரி, ஒரு உருவத்தை வச்சு இது பண்ணுனா அதை அந்த செக்ஷன் கீழே கொண்டாடுறாங்க. மோடஸ்டின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தை exclusively for women. Self esteem இந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். பட் மோடஸ்டிங்கிறது எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் விமன். அதை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி எந்த செயலோ எந்த வார்த்தையோ எது இருந்தாலும் அது பல செக்ஷன் கீழே வருது. ஸோ இந்தந்த செக்ஷன் கீழே சில பர்டிகுலர் சுச்சுவேஷனில் இதை ஒரு க்ரைமாகவே பார்க்குறாங்க.
ஸோ இப்போது இந்த இன்சிடெண்ட் மூலியமாக த்ரூ அவுட் இந்தியா இதை பற்றி பேசுகிறாங்க, நிறைய பேர் கண்டிக்கிறாங்க. மன ரீதியாக ஒருத்தங்களை காயப்படுத்துறதுங்கிறது வந்து உடல் ரீதியாக ஒருத்தங்களை கஷ்டப்படுத்துறதும் ஒன்று தான். இன்டைரக்டாக அவங்கள பலவிதமான முடிவுகளை எடுக்க நம்ம தூண்டுகோலாக அமைஞ்சிடுறோம். எஸ்பெஷலி ஒரு சினி ஃபீல்டில் ஒரு personality plus, as I said, originality, இது ரெண்டும் சேர்ந்து வந்து இருக்கும்போது பர்சனாலிட்டியை வச்சு மட்டுமே யாரும் ஒருத்தங்களை நடிக்க கூப்பிட்றதில்ல. ஒவ்வொரு நடிகரும் ஒவ்வொரு நடிகையும் அவங்கவுங்க விஷயத்தில் ஹேண்ட்ஸமாகவும் இருப்பாங்க, பியூட்டிஃபுல்லாகவும் இருப்பாங்க. பியூட்டி, ஹேண்ட்ஸம் இதெல்லாம் டிஃபைன் பண்ண முடியாது. இதுதான் அழகுன்னு எங்களால் சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அழகு. என்ன அழகாக பாடுறாங்க, என்ன அழகாக பேசுகிறாங்க, என்ன அழகாக நடக்கிறாங்க, என்ன அழகாக நடிக்கிறாங்க, என்ன திறமையாக நடிக்கிறாங்க அப்படிம்பாங்க. அழகாக நடிக்கிறது அந்த இடத்துல வர்றதில்லை. ஸோ திறமை முக்கியம். இருந்தாலும் அந்த திறமையை ஒரு நடிகை அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு படம் எடுக்கும்பொழுது ஒரு நடிகையை பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு நிறைய படங்கள் வர்றதில்லை, ரொம்ப ரேர். அப்போது அவங்களுடைய எதிர்காலத்தில் பாதிக்கிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. நான் சொல்கிறது அட்வைஸ் இல்லை, என்னுடைய வியூஸ், அவ்வளோதான். ஆஸ் எ டாக்டர் ஒரு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம பேசுகிற வார்த்தைகளும் நம்ம நடந்துக்கிற விதமும் மற்றவங்களை ட்ரீட் பண்ணுற விதமும் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கு தான் இந்த video. I am doctor Balasubramaniam.